உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். Manthra TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்கர பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம் பார்க்க போறோம். இந்த சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னா, இப்ப சனி பகவான் கும்ப ராசியில் இருக்கிறாங்க. அந்த கும்ப ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மே ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினொன்னு இருபத்தி எட்டுக்கு சனி பகவான் வக்கரம் அடைகிறார். இது நவம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் ஆறு ஐம்பதுக்கு வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த பீரியட்ல அந்த சனி பகவானுடைய வக்கர காலங்கள் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சிம்ம ராசி சிம்ம ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, சிம்ம ராசிக்கு இப்ப ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்து ஃபர்ஸ்ட் அந்த சனி பகவான் குறி வச்ச இடமே இவங்களுடைய குடும்ப வாழ்க்கை. அப்ப நல்லா போயிட்டு இருந்த குடும்பத்துல சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் உருவாக்கி அடுத்தவர் மூலியமாக இவங்க குடும்பத்துல பிரச்சனை வர்றதுக்கு ஆரம்பிச்சு அந்த பிரச்சனைகளாகப்பட்டது பிரிவினை பண்ணி டைவர்ஸ் வரைக்கும் போச்சு. அது போக செஞ்சுட்டு இருக்கக்கூடிய தொழில் பார்ட்னர் ரூபத்துல பிரச்சனை வந்துச்சு. அது போக இடம் மாற்றம் செய்யறன்னு இருந்தாலுமே அந்த இடம் மாற்றத்திலையுமே பிரச்சனை வந்துச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பார்க்க போனா தொழில் ரூபத்திலையும் அடி, குடும்ப வாழ்க்கையிலும் அடி, நிம்மதிகள் போச்சு. இந்த மாதிரி குழப்பத்துல சிம்ம ராசிக்காரங்கள் ஒரு சிலர் ஆகப்பட்டது தவறான பாதையில போகக்கூடிய சூழ்நிலையும் உருவாகி போச்சு. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலம், இந்த சனி பகவானின் வக்ர காலங்கள், இந்த நாலரை மாத காலம், அதாவது July, August, September, October, November, இந்த நாலரை மாத காலங்களும் அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு நான் சொல்றேன். அப்ப இந்த நாலரை மாத காலத்துல நீங்க கடந்த காலத்துல அந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷ காலங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளவு கண்ணீர் விட்டீங்களோ, எவ்வளவு துயரத்துக்கு ஆளானீங்களோ, அது எல்லாத்திலிருந்துமே வெளியில வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு.
அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் இப்ப நல்லது செய்யக்கூடிய இடம் என்னன்னா உங்களுடைய குடும்பம். அப்ப குடும்பத்துல நீங்கள் இழந்த அந்த சந்தோஷங்கள் மீண்டும் திரும்ப வருகிறது. அப்ப குடும்பத்துல வந்து ஆண் பெண் மேல நம்பிக்கை இல்லை, பெண் ஆண் மேல நம்பிக்கை இல்லை, ரெண்டு பேரும் வந்து பார்க்க போனா தேவையில்லாத மனஸ் மனஸ்தாபங்கள், மனக்குழப்பங்கள், அடுத்தவங்க சொல்றதை கேட்டுட்டு பெண் ஆண் மேல சந்தேகப்பட்டு ஆண் பெண் மேல சந்தேகப்பட்டிருந்தா கூட அதை உணரக்கூடிய காலகட்டங்கள். இப்ப நம்ம வீட்டுக்காரர் நல்லவர் தான், நம்ம தப்பா புரிஞ்சுட்டோம், நம்ம மனைவி நல்லவங்க தான், நம்ம தப்பா புரிஞ்சுட்டோம், இதை உணரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அது போக ஒருத்தர் தப்பே பண்ணியிருந்தா கூட அவங்க திருந்தி வாழ்வதற்குண்டான ஒரு கட்டம் வந்தாச்சு. அப்ப அந்த தவறான பாதையில போகாமல் நம்மளுக்கு குடும்பம் தான் முக்கியம், குடும்ப கௌரவம் தான் முக்கியம், நம்மளுக்கு மக்கள் தான் முக்கியம் அப்படின்ட்டு தன்னுடைய குடும்ப கௌரவத்தை உணர்ந்து இப்ப நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய காலகட்டங்கள். அப்ப சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குடும்பம், குடும்ப சந்தோஷங்கள், மக்களால நிம்மதி, மக்களால திருப்தி, மக்கள் பெத்தவங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப இது போக அவங்களுக்கு வந்து இடமாற்றங்கள். இப்ப வந்து வேலை நிமித்தமாக அவங்க வந்து பார்க்க போனா பாம்பே போகணும், டெல்லி போகணும், தமிழ்நாட்டுல எந்த மூலைக்கு போகணும், இல்லை வெளிநாடு போகணும் அப்படின்ட்டு இருந்தாலுமே அந்த இடமாற்றத்தை இப்பொழுது செய்து கொள்வதற்கு அருமையான டைம். அப்ப சிம்ம ராசியில பிறந்த ஆண் பெண் எல்லோருத்துக்குமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வதற்குண்டான நல்ல வாய்ப்பு. இப்போ வந்து கணவர் வந்து வெளிநாட்டுல இருந்தாரு, இல்ல தமிழ்நாட்டிலே வேற எங்கேயோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தாரு, இல்ல ஒரு ஸ்டேட் மாதிரி இருந்தாரு, அவங்க ரெண்டு பேரும் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு. இப்ப அந்த வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். நீங்க எல்லாரும் சேர்ந்து வாழலாம், அதற்குண்டான வாய்ப்பு கிடைச்சாச்சு. அது போக உங்களுடைய மக்கள் அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல படிப்பை நோக்கி, அப்ப அந்த படிப்புனால அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வளர்ச்சி, அவங்க எழுதின எக்ஸாம் பாஸ் ஆகும், அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்க வந்து எதிர்பார்த்தது உங்க மக்கள் மூலியமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்தாச்சு. அப்ப அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இல்லைங்களா? அது போக குருபலன், கல்யாணம் பண்ணக்கூடிய யோகங்கிறது உங்களுக்கு வந்தாச்சு. ஏன்னா சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்தை தான் குரு பகவான் பார்க்கிறாரு. அந்த சனி பகவானும் சிம்ம ராசியவே பார்க்கறாங்க. அப்ப அந்த சனி பகவானும் குருவுடைய சாரத்துல பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல இயங்குறதுனால அவங்க ராசியை பார்க்கறதுனாலையும் அந்த குரு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் உங்க குடும்பத்துல மேலதாளங்கள், உங்க குடும்பத்துல விசேஷங்கள், உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் இது எல்லாமே நடந்தே தீரும், இது உறுதி. அப்ப நீங்க பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம், தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும்.
அதே சமயத்துல வாழ்க்கையில பிரிஞ்சு வேற வாழ்க்கை எனக்கு அமைச்சுக்கணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வாழ்க்கை அமையும். நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசுல இருக்கிறவங்களுக்கும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக திருமணம் நிச்சயமாக நடக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இப்ப சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கணும், ஒரு பிசினஸை ஆரம்பிக்கணும், அந்த பிசினஸை திறம்பட செய்யணும், அதை சக்சஸ் பண்ணணும், நாம் நல்ல பொசிஷனுக்கு வரணும் அப்படின்னு எத்தனையோ பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறீங்க. அவங்க இந்த பீரியட்ல தாராளமாக ஆரம்பிச்சு செய்யலாம். இதற்கு முன்னாண்ட செஞ்சுட்டு இருந்தவங்க இந்த பீரியட்ல அவங்க இன்னுமே படிப்படியாக முன்னுக்கு வரலாம். இதுல எந்த தடையுமே இல்லை. அதே சமயத்து சிம்மராசியில பிறந்தவங்க இன்னைக்கு வந்து பார்க்க போனா சமுதாய தொண்டு, வெளியில் உள்ளவங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு அரசியல் செல்வாக்கோடு இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த அரசியல நல்ல திருப்தி கிடைக்கல. ஆனா அந்த திருப்தி இப்ப கிடைக்கும். அப்போ வந்து ஒரு டீமுக்கு லீடரா வருவாங்க, ஒரு நல்ல பதவி கிடைக்கும், ஒரு உயர்ந்த அந்தஸ்துக்கு வருவாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் ஆகப்பட்டது சிம்ம ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்ப வந்தாச்சு. அப்ப அரசியல் செல்வாக்கு உருவாகும், கவர்மெண்ட் ரீதியாக ஒரு நல்ல பொறுப்புல உட்காரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இது போக பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கலைத்துறையில் சிம்மராசியில பிறந்த பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே அந்த கலைத்துறையில நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அந்த கலை கலைத்துறையிலுமே பாடுபட்டு அதுல நல்ல பேர் வாங்க முடியாமல் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல கலைத்துறையின் மூலியமாக நல்ல பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அவங்க நாலு பேர்த்துக்கு விளம்பரம் ஆவாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு அருமையான இது நல்ல பலன். இந்த நாலரை மாத காலத்தையும் நல்லா பயன்படுத்திக்கணும் சிம்ம ராசிக்காரங்க. அப்ப இந்த சிம்ம ராசிக்காரங்களாப்பட்டது இப்போ ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா குடுக்கல் வாங்கல். ஒரு இடத்துல பணம் வாங்குறோம், இல்ல பணம் கொடுக்குறோம், இல்ல பணம் வர வேண்டிய நம்மளுக்கு சூழ்நிலை இருக்குது. இந்த விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அப்ப அந்த விஷயத்துல வந்து பார்க்க போனா நீங்க கொஞ்சம் மனசு மாறினாவோ இல்ல வந்து பார்க்க போனா கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் லேசா இருந்தாவோ பிரச்சனையை சந்திப்பீங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எல்லா விஷயத்திலுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இந்த மாதிரி டயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எதுனா சிவபெருமான். அந்த சிவபர சிவனையும் வணங்கி வரணும். அதே சமயத்துல சனி பகவானையும் வணங்கி வரணும். இது வணங்கி வருவது உங்களுக்கு உத்தமம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.